எரிமலையில் தவறி விழுந்த இளம் இன்ஸ்டா பிரபலம் உயிரிழந்த சம்பவம் உலகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எரிமலையில் விழுந்தவர் உயிருடன் இருந்தது தெரிந்தும் காப்பாற்ற முடியாமல் போனதற்கு என்ன காரணம் பார்க்கலாம். இந்தோனேஷியாவின் இரண்டாவது உயரமான எரிமலை சிகரம் ரிஞ்சானி மலை. இது 12,224 அடி உயரம் கொண்டது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கானோர் சுற்றுலா வந்து செல்கின்றனர். இந்நிலையில்தான் பிரேசில் நாட்டை சேர்ந்த 26 வயதான ஜூலியானா மரின்ஸ் தனது நண்பர்கள் குழுவோடு இந்த எரிமலை சிகரத்துக்கு சுற்றுலா செல்ல முடிவு செய்துள்ளார். இன்ஸ்டாகிராம் பிரபலமான இவர் வெளிநாடுகளுக்கு சென்று வீடியோ பதிவிடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். இவரை சுமார் 4 லட்சம் பேர் இன்ஸ்டாவில் பின்தொடர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 21ஆம் தேதி தனது நண்பர்கள் குழுவுடன் இந்தோனேஷியாவுக்கு சுற்றுலா சென்றுள்ளார். தொடர்ந்து அங்குள்ள 12,000 அடி உயரம் கொண்ட எரிமலை சிகரமான மவுண்ட் ரிஞ்சானிக்கு சாகச குழுவினரோடு மலையேற்ற சாகசத்தில் ஈடுபட்டார். அப்போது எதிர்பாராத விதமாக எரிமலையில் இருந்த ராட்சச பள்ளத்தில் சுமார் 600 அடியில் தவறி விழுந்தார். குனுங் ரிஞ்சானி தேசிய பூங்கா அளித்த தகவலின் அடிப்படையில் உள்ளூர் நேரப்படி காலை 6:30 மணியளவில் இந்த துயர சம்பவம் நடந்திருக்கிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த பேரிடர் மீட்புத் துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்துள்ளனர். இந்நிலையில் ட்ரோன் மூலமாக அவர் இருக்கும் இடத்தை மீட்பு பணியினர் கண்காணித்தனர். அப்போது மண்ணில் சிக்கி அவர் உயிருக்கு போராடி வந்ததும் எப்படியாவது காப்பாற்றும்படி மரியன்ஸ் அலறிய சத்தமும் கேட்டுள்ளது. இதனால் தொடர்ந்து கயிறு கட்டி கீழே இறங்கி அவரை மீட்கும் முயற்சியில் இறங்கியுள்ளனர். ஆனால் அவர் மென்மையான மணலில் சிக்கிக் கொண்டதால் கயிறுகளை கொண்டு காப்பாற்ற முடியாமல் போயுள்ளது. மேலும் எரிமலையை மூடிய அடர்ந்த பனி காரணமாகவும் சாதகமற்ற வானிலை காரணமாகவும் மீட்பு பணிகள் தாமதமடைந்தன. இப்படியாக தொடர்ந்து போராடிய நிலையில் ஜூலியானா உடலை 4 நாட்களுக்கு பிறகு மீட்டுள்ளனர். ஆனால் அவர் 2 நாட்களுக்கு முன்பே இறந்துவிட்டதும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து பிரேசில் அரசாங்கம் தரப்பில் தெரிவிக்கையில், சாதகமற்ற வானிலை, நிலப்பரப்பு ஆகியவற்றின் காரணமாக 4 நாட்களுக்கு பிறகு இந்தோனேஷியாவின் தேடல் மற்றும் மீட்பு குழுவினர் பிரேசிலிய சுற்றுலா பயணியின் உடலை கண்டுபிடித்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளது. இந்தோனேஷியாவுக்கு சுற்றுலா சென்ற இன்ஸ்டா பிரபலம் எரிமலையில் தவறி விழுந்து உயிரிழந்த இந்த சம்பவம் இணையத்தில் தற்போது பேசுபொருளாகியுள்ளது.